அக்கா அக்கா தாஜக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். என்னக்கா பையனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, என்னக்கா பொண்ணு கிடச்சிருச்சா என்ன? நானும் தேடிட்டு தாக்கா இருக்கேன். ஆமாம், ஒரு சிறிதாக பார்த்துருவோம்க்கா, ஒன்றும் நினைக்காதீங்க, கவலைப்படாதீங்க. அதான் நல்ல இடமா அமையும்க்கா.
வாக்கா வாக்கா, நல்லா இருக்கியா? என்னக்கா எனக்கு எப்பவுமே அந்த நினப்பு தான். பையனுக்குன்னு பிறந்த பொண்ணு எங்க இருக்கோ எப்படி இருக்கோ, மருமகளை பார்க்கணும்னு ஆசையாத்தே இருக்கு. எங்கக்கா எங்கேயும் அமைய மாட்டேங்குது. அமைஞ்சாலும் இவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. என்ன பண்றதுக்கா, மனசு கவலையாத்தே இருக்கு. பாப்போம், கடவுள் நானது நடக்கும்.
சோபாடா, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதக்கா, நல்ல இடமா அமையும். நானும் தேடிக்கிட்டே இருக்கேன். ஆமாம், அன்னைக்கு கூட ஒரு பொண்ணை பார்த்து சொன்னி, தம்பி பிடிக்கலன்னு சொல்லிருச்சு. பாப்போம்க்கா பாப்போம்க்கா, தம்பி மனசுக்குள்ள ஒரு கற்பனை பண்ணி வச்சிருக்கு, இந்த மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி இருக்கணும்னு. அதனால தான் பார்க்குற பொண்ணு எல்லாத்தையும் வேணாம் வேணாங்குது. கவலைப்படாதீங்க, தம்பிக்கு பிடிச்ச பொண்ணாவே அமையும், கவலைப்படாதீங்க. சேலை நல்லா அழகா நல்லா கலரா இருக்கு, பிள்ளைக்கு நல்லா எடுப்பா இருக்கும். சேலையாத்தையும் வாங்கி வைக்கிறேன், ஆனா பிள்ளைக்கு இன்னும் சேலை கட்ட தெரியலையே. வயசுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு, இன்னும் சேலை கட்ட தெரியல. போற இடத்துல என்ன பண்ண போதோ, என்ன பண்றது? நம்ம கடமைக்கு சேலையா வாங்கி வைப்போம். பிள்ளைக்கு எங்க வாழ்க்கை அமையுதோ, எந்த ஊர்ல இதுக்குன்னு பிறந்த பையன் இருக்கானோ, கடவுளுக்கு தான் வெளிச்சம். யார் அங்க இருக்கிறது? பாக்குறதுக்கு அப்படியே நம்ம தாஜ் அம்மா மாதிரியே இருக்காங்களே. தாஜ் அம்மா தானோ? போய் பக்கத்துல போய் பார்ப்போம். அம்மா அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் யாரும் தெரியுதா இல்லை மறந்துட்டீங்களா? நல்லா பாருங்க, நான் யாரும் தெரியுதா இல்லையா?
அட வாமா பரி, உன்னை எனக்கு தெரியாதா? நான் தூக்கி வளர்த்த புள்ள, அந்த அளவுக்கு நாங்கள் ஞாபகம் மறதியா இருக்கோம். வாமா வாமா, நல்லா இருக்கியா?
சொல்லுங்கம்மா சொல்லுங்க, உடம்புலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
உடம்பு இருக்குமா உடம்பு. ஆமா, என்னம்மா கையில சேலை வச்சிருக்க? யாருக்கு அது சேலை?
என்னம்மா இப்படி கேட்குறீங்க, யாருக்கு சேலைன்னு? என் பிள்ளைக்குத்தேன். எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, அது தெரியுமா உங்களுக்கு? அது பிள்ளை வயசுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. பிள்ளைக்கு தாம்மா வாங்கிட்டு போறேன்.
என்னது வயசுக்கு வந்த பிள்ளை இருக்கா? என்னம்மா எனக்கு தெரியாதேம்மா அது. சேலை கட்டுற அளவுக்கு உன் பிள்ளை நான் அந்த அளவுக்கு பெரிய பிள்ளை ஆயிடுச்சா என்ன? ஆ
ஆமாம்மா ஆமா, அந்த பிள்ளைய பாக்குறாங்க, வாங்க வந்து பாருங்க, வீட்டுக்கு வாங்க.
சரிம்மா கிளம்புங்க, அப்ப உடனே போய் பாப்போம் பிள்ளைய. நானும் என் மயனுக்கு பொண்ணு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வா பாப்போம், பேத்தி எப்படி இருக்குன்னு பாப்போம்.
<laughs> சரி வாங்கம்மா வாங்க. என்னக்கா என்ன ஒரு மாதிரியா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? வீடெல்லாம் எப்படி இருக்கு? வீடெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்காக்கா?
வீட்டுக்கு என்னம்மா நல்லா அழகா சூப்பரா இருக்கு. நமக்கு வீடா முக்கியம், பொண்ணை பார்ப்போம். பொண்ணு நல்லா அழகா இருக்கணும். ஆமா, நல்லா முக லட்சணமா இருக்கணும். அப்படி இருந்தா கண்டிப்பா அந்த பொண்ணை ஓகே பண்ணி பையனுக்கு முடிச்சிட வேண்டியதே.
ஏம்மா பரி, எங்கம்மா போன? உன் வீட்டுல எங்களை உட்கார வச்சுட்டு நீ எங்க போன? வாமா வாமா, என்ன பண்ணிட்டு இருக்க? டீ போட்டுக்கிட்டு இருக்கியா?
ஆமாம்மா ஆமாம்மா, வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அப்புறம் டீ போட்டு கொடுக்க வேணாமா? குடிச்சு பாருங்க டீ எப்படி இருக்குன்னு. மக போட்ட டீ எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
டீ என்னம்மா குடிக்காமே சொல்லிடலாம், நல்லா வாசமே நல்லா சூப்பரா இருக்கு. ஆமா, இதை குடிச்சு வேற சொல்லணுமா? நல்லா வாசமா தாம்மா இருக்கு, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. பொண்ணு எங்க? பொண்ணை கூட்டி வா. டீ குடிக்க வந்தா பொண்ணை காட்டுறது இல்லையா? முதல்ல பொண்ணை காட்டுமா, ரொம்ப ஆசையா இருக்கு.
இந்தா இருங்கம்மா, பொண்ணை போய் கூட்டி வர்றேன். பொண்ணு சேலை கட்டிக்கிட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. பொண்ணை கூட்டி வரேன் பாருங்க.
அக்கா கேத்த மாப்பிள்ளை எங்க இருக்கான் பயபுள்ள, அக்கா கேத்த மாப்பிள்ளை எங்க இருக்கான் பயபுள்ள.
என்னடி பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு. அக்கா கேத்த மாப்பிள்ளை எங்க இருக்கான் பயப்புள்ளையா? பயப்புள்ள வந்துருச்சு, வந்து ஒரு எட்டு பாரு சரியா? நன்னி வந்திருக்காங்க. ஆமா, அவங்க நீ பார்த்துருக்க மாட்டே, சின்ன பிள்ளையா இருக்குமே நீ பார்த்தது. வந்து பாரு, உன்னை பார்க்கணும்னு சொல்றாங்க. ஆமா, சேலையை கட்டு முதல்ல. நான் சேலை கட்ட தெரியாதுன்னே சொல்லிட்டு இருக்காத. பெரிய பிள்ளை ஆயிட்ட நீ, கட்டு பழகு. இந்த சேலையை கட்டு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு அந்த சேலையை கட்டு நீ.
சரிம்மா சரிம்மா, சேலை கட்டுறதெல்லாம் ஒரு விஷயமா? அதெல்லாம் ஒரு தடவை சொல்லி கொடுத்தா போதும், டான்னு கட்டிடுவேன். 5 நிமிஷம் போரு, டக்குன்னு ரெடி ஆயிடுறேன். எப்படி இப்ப பார்.
எங்க போனா ஒழுங்கா சேலை கட்டிட்டு வந்துருவாளா என்ன? சோபா, அந்த பொண்ணை பெத்து கட்டி கொடுக்குறக்குள்ளேயும் நம்ம படுற பாடு. ஐயோ,
எப்படிமா இருக்கு சேலை? நல்லா இருக்கா? ட்ரெஸ் எப்படி இருக்கு? பக்காவா இருக்கா? கிளம்பு கிளம்பு போய் பாப்போம் நன்னி யாருன்னு.
ஆஹா ஆஹா, சூப்பரா இருக்கு. என் கண்ணே பற்றும் போல் இருக்கு. நல்லா அழகா சிறுத்தை குட்டி மாதிரி இருக்க. வா வா, உன்னை கண்டிப்பா பிடிச்சி போயிரு அவங்களுக்கு. வா வா வா. அம்மா அம்மா, இதுதாம்மா உங்க பேத்தி, பாருங்க எப்படி இருக்கு பேத்தி, நல்லா இருக்கா?
என்னம்மா சொல்ற? பிள்ளை அழகா நல்ல முகலட்சணமா இருக்கே. இத்த தண்டி பிள்ளைய இவ்வளவு நாளா வீட்டுக்கே வச்சிருந்தியா நீ? யாருக்கு எதுவும் தெரியாம இருக்கேப்பா. இவ்வளவு அழகான பிள்ளைய வச்சிருக்கிய. நான் ஊர் ஊரா பொண்ணு தேடி அலைஞ்சினேன், கையிலே பொண்ணு வச்சுக்கிட்டு பார்க்க நல்லா மூக்கு மூலியமா இருக்கே. என்னம்மா சிபா, என்ன நன்னி வீட்டுக்கு வர்றியா? சொல்லு, நன்னி வீட்டுக்கு வர்றியா? ஆ வரி நன்னி, வர்றேன். நான் வராமையா? வாங்க வீட்டுக்கு போவான். இப்பயே கூட்டி போங்க, எனக்கு சந்தோஷம் தான். என்னம்மா சிபா, முடியெல்லாம் நல்லா நீளமாத்தே வச்சிருக்க. ரெட்டை சட்டை போட்டு ஆள் பார்க்க சூப்பரா இருக்க. நல்லா முடி நல்லா நீளமா இருக்கு, நல்லா கருகருன்னு இருக்கு. நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா. பல்லு நல்லா அழகா இருக்கு, முகலட்சணமா இருக்க. உன்னை போய் பிடிக்கலன்னு சொல்லுவோமா? கண்டிப்பா நீ தான் என் வீட்டு மருமகளா வருவ. நான் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
அக்கா தாஜக்கா, இதை விட ஒரு பொண்ணெல்லாம் எங்கேயுமே கிடைக்காதுக்கா உங்க மயனுக்கு. பேசாம இதே பேசி முடிச்சிடலாம். நீங்க இந்த பொண்ணு போட்ட கொண்டு உங்க மயன்ட்ட காட்டுங்க. காட்டின நிமிஷத்துக்கு தம்பி பிடிச்சிருக்குன்னு சொல்லிடும். எதை பத்தி நீங்க கவலைப்படானாக்கா. இந்த பொண்ணுக்கு என்னக்கா குறை? நல்லா முக லட்சணமா இருக்கு, இதை விடவா வேணாம்?
ஆமாம்மா ஆமாம்மா, நீ சொல்றது சரிதான். இந்த பொண்ணெல்லாம் பிடிக்கலன்னு சொன்னானா அவனை நானே வெட்டி போட்டுருவேன். ஆமா, நீலாம் ஒரு பிள்ளையாடா அப்படின்னு. ஆமா சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொண்ணு போட்டா கொடுங்க, பிள்ளைகிட்ட கொண்டே காட்டுறேன். ஆமா, தம்பி என்ன சொல்றேன்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் ஃபோனில் சொல்றேன், சரிங்களா? எதை பத்தி நினைக்காதீங்க, கண்டிப்பா நமக்கு சம்மந்தம் முடிஞ்சிடும். எதை பத்தி நினைக்காதீங்க. என்னம்மா நன்னி வெட்டி பிடி குத்தி பிடிங்கிறாங்க, என்ன கொலகார கூட்டத்துல என்ன ஜாயின் பண்ண பாக்குறியா?
டேய் ரொம்ப பேசாதடி. விளையாட்டு திரும்ப எல்லாத்தையும் பேசாத. அதான் சும்மா இப்படி பேச்சுவாக்கில் சொல்றதுதான், அதுக்காக வெட்டி போடுவாங்களா? தோலை உரிச்சு புடி, ரொம்ப பேசாத.
சரிம்மா சரிம்மா, சும்மா காமெடி பண்ணிம்மா. ம் சரிம்மா சரிம்மா, பிள்ளை நல்லா குறும்புக்கார பிள்ளையா இருக்கு. சரிம்மா பரி, நாங்க கிளம்புறோம். பிள்ளைய பாத்துக்க, கவனமாரு. போயிட்டு நான் உனக்கு ஃபோன் பண்றேம்மா, சரியா?
ஆ சரிம்மா சரிம்மா, பார்த்து சூதானமா போங்க, பார்த்து கவனமா போங்க. ஆமா தாஜக்கா, பொண்ணு உண்மையாவே உங்களுக்கு பிடிச்சிருக்காக்கா? பொண்ணு பார்க்க நல்லா முகலட்சணமா இருந்துச்சுக்கா.
உண்மையாவே மனசார சொல்றீக்கா, பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா மூக்கு முடியும் நல்லா லட்சணமா இருக்கு. என் மனசுக்கு திருப்தியா இருக்குக்கா. என் பையனுக்கும் கண்டிப்பா பிடிச்சி போயிரும்னு நினைக்கிறேன். ஆமா, நல்லா சிறுத்தை குட்டி, நல்லா பார்க்க நல்லா சிறுத்தை குட்டிமா இருக்காக்கா.
சரிக்கா சரிக்கா, தம்பிக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கணும். தம்பி மட்டும் ஓகேன்னு சொல்லிடுச்சு. உங்களோட எனக்கு தான் ரொம்ப சந்தோஷம்க்கா. ஆமா தம்பிக்கும் கல்யாண வயசு வந்துருச்சு. ஆமா தள்ளி போட்டுக்கிட்டே போக முடியாதுல்ல. நல்லபடியா வேகமா கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டா அது போதும்க்கா. உங்களுக்கும் பெரிய கவலை குறைஞ்சிரும். ஆ
ஆமாக்கா ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான். இவனுக்கு மட்டும் கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டா எனக்கு மிகப்பெரிய பாரமே குறைஞ்சிச்சுக்கா. ஆமா, எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கும்க்கா. சரிக்கா, வீடு வந்துருச்சு, நான் வீட்டுக்கு போறேன். நீங்களும் வீட்டுக்கு போங்க. தம்பிகிட்ட பேசிட்டு என்னன்னு உங்களுக்கு நான் ஃபோன்ல சொல்றேன்க்கா, சரிங்களா? தம்பி ஓகேன்னு சொல்லிட்டானா நம்ம ரெண்டு நாள்ல போய் பொண்ணுக்கு பூ வச்சுட்டு நிச்சயம் மட்டும் அப்படியே வந்துருவான், சரிங்களாக்கா?
<laughs> சரிக்கா சரிக்கா, சந்தோஷம்க்கா. தம்பிக்கிட்ட போய் ஃபோட்டோ முதல்ல காட்டுங்க, சரிங்களா? சரிக்கா போங்க, நானும் வீட்டுக்கு கிளம்புறேன், சமைக்க வேண்டியது இருக்கு. நாளைக்கு பார்க்கலாங்க்கா. போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரிம்மா சரிம்மா, போயிட்டு ஃபோன் பண்றேன். ம் சரிம்மா, சரி பார்த்து சுதாரணம் வீட்டுக்கு போ. பையனுக்கு பொண்ணு பார்த்தாச்சு. இந்த விஷயத்த மூத்த மகள்கிட்ட சொல்லி அவ மூலியமா பையன்கிட்ட சொல்ல சொல்லுவான். அதுதான் சரியா வரும்னு நினைக்கிறேன். சரி, மூத்த மகளுக்கு ஒரு ஃபோனை போட்டு விஷயத்த சொல்லிடுவான். அம்மா நிஷா, என்னம்மா நல்லா இருக்கியா? என்ன 2 நாள் ஆச்சு போனே பண்ணல. சரி, ஒரு முக்கியமான விஷயம் தான் சொல்லணும் உன்கிட்ட. தம்பிக்கு பொண்ணு பார்த்துருக்குமா, உனக்கு ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன் பாரு, செல்லுல பாரு. இல்லை நல்லா சூப்பரா இருக்கு. உன் தம்பிகிட்ட நீ என்னன்னு பேசிட்டு சொல்லு. ம் நீ பேசினா தான் இன்னும் கொஞ்சம் மனசுல உள்ளதுன்னு சொல்லி அவன் என்ன ஏதுன்னு பேசிட்டு என்கிட்ட சொல்லுங்க. பிள்ளை நல்லா அழகான பிள்ளை, சூப்பர் பிள்ளை, அவனுக்கு பிடிச்ச பேர் தான் நினைக்கிறேன். நீ எதுக்கு அவனுக்கு போட்டோ அனுப்பிட்டு என்னன்னு பார்த்துட்டு நிக்கிறேன் அவனுக்கு சொல்லுமா டக்குன்ட்டு, சரியா? இல்லம்மா, 2 நாளா கொஞ்சம் வேலையா இருந்தேன், அதே ஃபோன் பண்ண முடியல. இன்னைக்கு நானே உங்களுக்கு கூப்பிடலான்னு இருந்து நீங்களே கூப்பிட்டீங்க. ம் பொண்ணு பார்த்தாச்சா அவனுக்கு? சரிம்மா. அவன் என்ன சொன்னேன் நம்ம கிட்ட, நல்லா கொஞ்சம் நல்லா ரொம்ப ஒல்லியா இருக்கக்கூடாது, ரொம்ப குண்டா இருக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா கொஞ்சம் குண்டா கொழு கொழுன்னு இருக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி பொண்ணு இருந்தா போதுமா, அவனுக்கு பிடிச்சி போயிடும். சரி, நான் போட்டோ பாக்குறேன், பார்த்துட்டு அவனுக்கு அப்படியே அந்த போட்டோ அனுப்பிட்டு என்ன ஆகுன்னு கேட்டு உங்களுக்கு நான் சொல்றேம்மா, சரியா? சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். டக்குன்னு இந்த வேலையை பாருமா, ஒரு வழியா அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி முடிச்சிருவான், சரியா? பாரு, போட்டோ பார்த்துட்டு அவனுக்கு அனுப்பி விடு. அனுப்பிட்டு என்ன ஆகுன்னு கேட்டு இன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணிருமா. சரி, நான் ஃபோன் வைக்கிறேன். ம் சரி பாரு, உடம்பு பார்த்துக்க.
அப்படி எங்க பொண்ணு பார்த்தாங்க? எந்த பொண்ணு? பரவாயில்லையே, பொண்ணு நல்லா அழகாத்தான் இருக்கு.
கடவுளே, இந்த பொண்ணையாச்சும் என் தம்பிக்கு பிடிக்கணும். ஆமா, வர்ற பொண்ணு எல்லாத்தையும் பிடிக்கல பிடிக்கலங்கிறேன். பாப்போம் இந்த பொண்ணையாச்சும் பிடிக்கலன்னு சொல்றேன் நான். பார்க்க நல்லா முக லட்சணமா தான் இருக்கு. இது நம்ம பர்ரி மக மாதிரியே இருக்கே. சரி, அவனுக்கு அனுப்புவோம். போட்டு அவனுக்கு அனுப்பிட்டு என்னன்னு கேட்போம். முதல்ல அவனுக்கு ஒரு ஃபோனை போடுவோம். ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, எடுக்கிறானா பாருங்க. என்னதே பண்ணுவானோ. சபா, தூங்க ஓட முடியல. ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு. யார் இந்த நேரத்தில் ஃபோனாச்சும் வருது? வந்து ஒரு நல்ல செய்தி வருதா? பொண்ணு பார்த்தாச்சுன்னு யாராச்சும் சொல்றாங்களா? பார்த்துக்கிட்டு இருக்கோம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. வந்து பார்த்தாச்சுன்னு யாரும் சொல்றாங்களா? அதை பத்தி யாரும் பேச போறா? ஹலோ, சொல்லுக்கா. என்னக்கா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்க? என்ன விஷயம் சொல்லு. டேய், ஃபோன் போட்டுக்கிட்டே இருக்க, எடுக்க மாட்டியா? என்ன பண்ணிட்டு இருந்த? நைட்டு 10 மணி தானே ஆகுது. 10 மணிக்கு தான் தூங்கிட்டியா? ஆ, அப்படி என்னப்பா வேலை பார்க்குற? வெட்டி முறிக்கிற வேலை பொழுதுனைக்கு சும்மா என்ன படுத்து கிடக்குற ரூம்ல? ஆ சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லதாப்பா உனக்கு நான் ஃபோன் பண்ணேன். வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன் பாரு, சரியா? ஆமாம், அந்த பொண்ணை பிடிச்சிருக்கானு பார்த்து சொல்லுப்பா. அது வந்து பர்ரி மகதேன், சரியா? அதெல்லாம் நல்ல பிள்ளை, எனக்கு தெரியும். குடும்பத்தை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொண்ணை பாரு, நல்லா பாரு. மனசுக்கு பிடிச்சிருந்தா சொல்லு, பேசி முடிச்சிருவான், சரியா? அதெல்லாம் நல்ல பிள்ளைங்க தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லு. ஆ, என்னது பொண்ணு பார்த்தாச்சா? என்னப்பா சொல்ற? ரொம்ப சந்தோஷம்ப்பா. இந்த பாக்குறேன், இந்த உடனே போட்டோ பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்றேன். கொஞ்சம் லைட்டா அசந்துட்டிக்கா, அதையும் தூங்கிட்டு வேற ஒன்றும் இல்லை. இந்த இப்போ உடனே போட்டோ பார்த்துடுறேன். அடடடடா, என்ன பார்க்க பொண்ணு செம்மையா இருக்கு. நல்லா பார்க்க நல்லா சிறுத்தை குட்டி மாதிரி இருக்கேன், நல்லா கரு கருன்னு நல்லா சூப்பர் பிள்ளையா இருக்கே. உடனே ஓகே சொல்லுவோமா இல்லை யோசிப்போமா? யோசிக்கவே வேணாம். யோசிச்சு யோசிச்சு பார்த்தா உன் மண்டை முளை குழம்பிரும். டக்குன்னு ஓகேன்னு சொல்லிடுறா. உனக்குன்னு பிறந்த பிள்ளை இதுதான். பார்த்தோன்னே பிடிச்சி போச்சுல்ல, அப்புறம் என்ன, டக்குன்னு ஓகேன்னு சொல்லிடு. ஹலோ அக்கா, பொண்ணு போட்டோ பார்த்துக்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் பொறு, பார்த்துட்டு சொல்கிறேன், சரியா? உடனேலாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் யோசிச்சு பார்த்து சொல்லணும், சரியா? கொஞ்சம் பொறு, சொல்கிறேன். ஒரு காலையில் ஒரு 10 மணி போல் சொல்கிறேன். டேய் டேய் டேய், என்கிட்டே வாடா. பொண்ணை பார்த்தோன்னே பிடிச்சி போச்சு. சரி உடனே ஓகேன்னு சொன்னா நம்மள ஏதாச்சும் நினைப்பாங்கன்னு அப்படி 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 அப்படின்னு பண்ணி காலையில சொல்லாமல் இருக்க. அதானே உன் பேச்சிலே எனக்கு தெரியும்டா உனக்கு பொண்ணை பிடிச்சி போச்சுன்னு. சரி ரைட்டு ஓகே, என்னமோ பண்ணு. காலைல போன போட்டுப்பா, மறக்காம தூக்கிறாத. காலைல போன போட்டு சொல்லு. பார்க்க வேண்டிய வேலை நிறையா இருக்குப்பா. அம்மாட்ட சொல்லணும், அப்புறம் பொண்ணு வீட்டுக்காரன்ட்ட பேசணும், நேராக போய் பார்க்கணும், நிறைய வேலை இருக்குப்பா. டக்குன்னு காலையில ஒரு மெசேஜை போட்டுரு, சரியா? உனக்கு பொண்ணை பிடிச்சி போச்சுன்னு எனக்கு தெரியும், பட் இருந்தாலும் உன் வாயில கேட்டா தானே திருப்தியா இருக்கும். பார்த்து சொல்லுப்பா டக்குன்ட்டு. சரி அக்கா போன வைக்கிறேன், கிச்சனில் வேலை இருக்கு, காலையில பேசுவோம், சரியாப்பா? பாய். ஆஹா ஆஹா, பொண்ணு நல்லா அழகா இருக்கு. ஏற்கனவே இந்த பொண்ணு போட்டோ தானே நமக்கு வந்துச்சு. அதே பொண்ணு தான் மறுபடியும் சுத்தி வந்திருக்கா. Okay okay. ஒரே பொண்ணை 2 தடவை பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்ல போறோமா?
எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, என் இதயத்தை கயிற கட்டி இழுத்தவள் இவளோ. காதல் சுத்துதே என்னை சுத்துதே, கண்கள் சுத்துதே உன்னை சுத்துதே, எப்படா விடியும்னு இருக்கே, உன்னை பிடிச்சிருக்குன்னு நான் சொல்லணுமே.